அனைவருக்கும் வணக்கம். தமிழக உள் மாவட்டங்களில் இன்று 106 டிகிரி வரை வெயில் சுட்டெரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வரும் 15ஆம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தமிழக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று மட்டும் 8 மாவட்டங்களில் இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கப் போகிறது கனமழை. மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது தமிழக வானிலை ஆய்வு மையத்தால். நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்களிப்பதையொட்டி 10,000 சிறப்பு பேருந்துகளை தமிழக அரசு இயக்குகிறது. அதில் குறிப்பிட்டு பார்க்க போனால் ஏப்ரல் 18ஆம் தேதி மட்டும் 20,000 பேர் முன்பதிவு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் காரணத்தால் நீதிமன்றங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. 4 முதல் 9ஆம் வகுப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு இன்று முதல் தொடர் விடுமுறை விடுக்கப்பட்டுள்ளது 21ஆம் தேதி வரை. 22, 23ஆம் தேதி அறிவியல், சமூக அறிவியல் தேர்வு நடைபெற இருப்பதால் அன்று மட்டும் பள்ளிக்கு வந்து தேர்வு எழுத வேண்டும். அதன் பின்னர் கோடை விடுமுறை விடப்படுகிறது. SSC எனப்படும் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மத்திய அரசு துறைகளில் குரூப் சி பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு ஜூன் ஜூலையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பள்ளிகளிலும் மழைநீர் சேமிப்பு மற்றும் நீர்நிலை பாதுகாப்பு சார்ந்த விழிப்புணர்வு குறித்த நிகழ்வு ஏப்ரல் 16 முதல் 30 வரை நடத்திட வழிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. குடும்ப தலைவிகளுக்கு தமிழக அரசு வழங்கும் மகளிர் உரிமைத் தொகை எதற்கு என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தலை முன்னிட்டு 1000 ரூபாய் கிடைக்காது என்று பல பேர் கவலையில் உள்ளனர். ஆனால் தற்போது மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. வரும் 15ஆம் தேதி உங்கள் வங்கி கணக்கிற்கு மகளிர் உரிமைத் தொகை 1000 வந்துவிடும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது.